والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்ற அந்த தொடரிலே சென்ற வாரம் பொய் சாட்சி கூறுவது, அதனுடைய பாவம், அது எவ்வளோ பாரதூரமானது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பொய் சாட்சி கூறுவது கூட மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைய தினம் அதற்கு நிகராக இருக்கக்கூடிய ஒன்றுதான், ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரன் அநியாயம் இழைக்கப்படுவதை பார்க்கின்றான். அந்த சகோதரன் அநியாயம் இழைக்கப்படுவதை பார்க்கும் பொழுது உண்மையான சாட்சியை சொல்கின்ற விடயத்திலே அவன் மௌனம் சாதித்து உண்மையை அறிந்து அவன் உண்மையான அந்த சாட்சியை மறைக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல உண்மையான சாட்சியை மறைப்பதை தடை செய்தும் இருக்கின்றான். வலா தக்துமு ஷஹாதா, நீங்கள் சாட்சியத்தை மறைக்க வேண்டாம். உமை யக்தும்ஹா ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்பு, அவ்வாறு எவர் அதை மறைக்கிறாரோ அவருடைய உள்ளம் நிச்சயமாக பாவம் செய்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்சியை, உண்மையான சாட்சியை மறைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை செய்திருந்தும் கூட ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரன் அநியாயமான முறையில் அநியாயம் இழைக்கப்பட்டு கொண்டிருப்பதை காணும் பொழுது உண்மையான அந்த சாட்சியை அறிந்து மௌனம் சாதித்து அந்த சாட்சியத்தை மறைப்பது இது கியாமத் நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அதாவது சாட்சி கூறுவதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டால், அநியாயம் இழைக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு உதவி செய்வதற்காக, சாட்சியை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் அந்த சாட்சியை நீங்கள் மறைக்க வேண்டாம். ஏனென்றால் அந்த சாட்சியை மறைப்பது என்பது பெரும் பாவமாகும். இதனால் இதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நீங்கள் சாட்சியை மறைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்பு, எவர் அதை மறைக்கின்றாரோ, அந்த சாட்சியை மறைக்கிறாரோ அவருடைய உள்ளம் நிச்சயமாக பாவம் செய்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளார். இந்த இடத்துல ஒரு கேள்வி எழும்பும் என்னென்றா, ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்சியை மறைக்கக்கூடியவருடைய உள்ளம் பாவம் செய்கின்ற அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான்? இந்த இடத்துல ஏன் அல்லாஹ் உள்ளத்தை மாத்திரம் குறிப்பிட்டுள்ளான் என்றால், உள்ளம்தான் அனைத்து விடயங்களுக்கும் பொறுப்பாக இருக்கின்றது. உடம்பில் இருக்கக்கூடிய ஏனைய உறுப்புக்கள் உள்ளத்துக்கு கீழால் இருக்கக்கூடியவர் இருக்கக்கூடியவைகள். உள்ளம் என்பது அது மன்னனை போன்றோ அரசனை போன்றோ. எனவே அரசன் சீராகும் பொழுதோ, ஒரு நாட்டினுடைய பொறுப்புதாரி சீராகும் பொழுதோ, நாட்டினுடைய பிரஜைகள் சீராகி விடுவார்கள். எனவே உள்ளம் என்பது அரசனை போன்றோ, உறுப்புக்கள் என்பவைகள் பிரஜைகளை போன்றோ. உள்ளம் சீராகும் பொழுதோ பிரஜைகளாகிய உறுப்புகளும் சீராகிவிடும். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் குறிப்பிட்டுள்ளார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி முத்கா இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு. அறிந்து கொள்ளுங்கள், உடம்பிலே ஒரு சதை பிண்டம் இருக்கின்றது, அது சீராகிவிட்டால் முழு உடம்பும் சீராகிவிடும். வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு, அது பாழாகிவிட்டால், பாழடைந்து விட்டால் முழு உடம்பும் பாழடைந்து விடும், மோசமாகிவிடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உண்மையான சாட்சியை மறைப்பதை மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக குறிப்பிட்டுள்ளார். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள் அவர்களுடைய முஸ்னதில் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக ஒரு செய்தியை பதிவு செய்துள்ளார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், பைன யதை ஸாஅ, மறுமை நாளுக்கு முன்னால், மறுமை நாளுக்கிடையில், மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்பதனுடைய அடையாளங்களில் நின்றும் உள்ளது தான் தஸ்லீமுல் ஹாஸா, அதாவது சலாம், அறிந்தவர்களுக்கு மாத்திரம் சலாம் சொல்வது, இதுவும் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த ஹதீஸுடைய தொடரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சாட்சி சொல்வதை குறிப்பிட்டுள்ளார்கள். இன்னும் குறிப்பிட்டுள்ளார்கள், உண்மையான அந்த சாட்சியை மறைப்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது கலா, அதாவது கோர்ட்டுக்கு போய்க்கிறார், கோர்ட்டில் அந்த சந்தர்ப்பத்தில் ஹக்கை அறிந்திருந்தும் கூட பயத்தின் காரணமாக ஹக்கை சொல்வதால் மற்ற அடுத்த நபரினால் எனக்கு ஏதாவது என்னுடைய உரிமைக்கோ அல்லது என்னுடைய உயிருக்கோ ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதை பயந்ததற்காக ஹக்கை, உண்மையை சொல்வதற்கு, ஹக்கை சொல்வதற்கு மறைப்பதிருக்கின்றது. இதுவும் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஹக்கை அறிந்திருக்கிறார், அந்த ஹக்கை, உண்மையை, உண்மையான அந்த சாட்சியை கூறும் பொழுது அந்த மனிதர் தன்னுடைய முஸ்லிமான சகோதரனை அநியாயம் இழைக்கப்படுவதிலிருந்து அவரால் பாதுகாக்க முடியும். அவ்வாறு இருந்தும் கூட அவர் அந்த சாட்சியை சொல்வதை மறைக்கின்றார். மேலும் அநியாயம் இழைக்கப்பட்ட நிலையில் அவனை அவ்வாறே விட்டுவிடுகிறார். சாட்சியை கூறுவதற்கு கூறி அந்த மனிதன் நிரபராதி என்பதை நிரூபிப்பதை விட்டுவிட்டு நிரூபிப்பதற்கு பகரமாக இந்த மனிதனை அநியாயம் இழைக்கப்பட்ட நிலையிலே விட்டு சாட்சியை மறைப்பதை மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே அநியாயம் இழைக்கப்பட்டவருக்கு உதவி செய்யுமாறு கூட எங்களுக்கு ஹதீஸில் ஏவியுள்ளார்கள், கட்டளையிட்டுள்ளார்கள். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவருடைய சஹீஹ்ல கிதாபுல் மதாலிம் என்ற ஒரு தனியொரு கிதாப் எழுதிக்கிறான். அதாவது அநீதிகள் சம்பந்தமாக கிதாபுல் மதாலிம் வல் ஹஸ்ம், அநீதிகளும் அபகரித்தலும் என்று சொல்லி தனியொரு கிதாப். அந்த கிதாபில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் நான் நினைக்கிறேன் நாலாவது ஒரு தலைப்பு போட்டிக்கிறாங்க. இந்த ஹதீஸையே தலைப்பாக ஒட்டிக்கிறாங்க. உன்சுர் அஹாக வாலிமன் அவ் மதுலூமா, உன் சகோதரன் அநியாயக்காரனாக இருக்கும் நிலையிலும் அநியாயத்துக்குள்ளவனாக இருக்கும் நிலையிலும் அவனுக்கு உதவி செய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த நேரத்தில் நபித்தோழர்கள் கேட்டாங்க, ஃபகைஃப நன்சுருஹு வாலிமா, மக்கள் இறை தூதர் அவர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, அநியாயத்துக்குள்ளானவனுக்கு நாங்கள் உதவுவோம், ஆனால் அநியாயக்காரனுக்கு நாங்கள் எப்படி உதவுவோம் என்று கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால தஹுது ஃபௌக யதைஹி, அவனுடைய கைகளை பிடித்து அநியாயம் செய்ய விடாமல் தடுத்துக்கொள், இதுவே நீ அவனுக்கு செய்யும் உதவி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதனாடி தான் இமாம் நவவி ரஹ்மஹுல்லா இந்த இடத்துல ஒரு கருத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்வது என்பது அது ஃபர்து கிஃபாயா என்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஃபர்து கிஃபாயா என்றால் இந்த இடத்துல சிலர்கள் அந்த விடயத்தை மேற்கொள்வதால் ஏனையவர்களை விட்டும் ஏனைய மனிதர்களை விட்டும் அந்த குற்றம் நீங்கிவிடும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது இது ஃபர்து கிஃபாயா. ஜனாசாவுடைய தொழுகை ஃபர்து கிஃபாயா. ஒரு ஊரில் ஜனாசா விழுந்துட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த ஜனாசா தொழுகையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அனைவரும் குற்றவாளியாக ஆகிவிடுவார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிலர்கள் ஜனாசாவுடைய தொழுகையை நிறைவேற்றும் பொழுதோ ஏனையவர்கள் குற்றவாளிகள், பாவிகள் என்ற அந்த பாவிகள் என்ற அந்த பட்டியலிலிருந்து ஏனையவர்களும் நீங்கி விடுவார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹ் இந்த இடத்துல அநியாயம் இழைக்கப்பட்டவருக்கு உதவி செய்வது இது ஃபர்து கிஃபாயாவை சேர்ந்தது என்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் இந்த இடத்துல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை உலமாக்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு மனிதன் அநியாயம் இழைக்கப்பட்ட ஒரு மனிதனை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த இடத்துல இந்த மனிதனுக்கு அநியாயம் இழைக்கப்படுகிறது. நாங்கள் அந்த இடத்துல உண்மையான அந்த சாட்சியை கூறுவதன் மூலம் அந்த அநியாயம் நீக்கப்பட்டுவிடும் என்பதை நாங்கள் அறிந்திருந்தால் அந்த நேரத்தில் உண்மையை சொல்லி உண்மையான அந்த சாட்சியை சொல்வதை விட்டும் தாமதமாகாமல் இருப்பது அவசியம், முதலாவது. ரெண்டாவது விஷயம், அந்த மனிதனுக்கு உதவி செய்வது அவசியம். மூணாவது விஷயம், உண்மையான சாட்சியை அந்த மனிதனுக்காக கூறுவது அவசியம். நான்காவது விஷயம், அந்த இடத்துல உண்மையான அந்த சாட்சியை மறைக்காமல் இருப்பது அவசியம். ஏனென்றால் அந்த சாட்சியை யார் மறைக்கிறாரோ அவருடைய உள்ளம் பாவம் செய்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான். எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் மறுமை நாளுடைய சிறிய அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்ட உண்மையான அந்த சாட்சியை மறைக்கின்ற இந்த பாவத்தை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. மேலும் என்னையும் உங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹக்குக்கு உதவி செய்யக்கூடிய அந்த கூட்டத்திலே ஆக்கி அருள்வானாக. என்னையும் உங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய பிச்சலங்களுடைய தலைவர் ஹபீப் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் அல் ஃபிர்தௌசுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த உயர்ந்த சுவனப்பதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெறும். சுப்ஹானக்கல்லாஹ் பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.